உன் கடைசி ஆசை என்ன? நீ என்ன விரும்புகிறாய்? மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு கைதியிடம் இந்த கேள்வி கேட்கப்பட்டது. நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்று அவன் பதிலளித்தான். உனக்கு பைத்தியம் பிடித்துவிட்டதா என்று கேட்டபோது, ஆம், ஆம், எனக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது. நான் எதுவும் செய்யவில்லை. என்னை நீங்கள் வலுக்கட்டாயமாக உள்ளே அடைக்க முடியாது என்று அவன் முணுமுணுத்தான். மரண தண்டனை விதிக்கப்பட்ட அந்த கைதியிடம் அவனது கடைசி ஆசை கேட்கப்பட்டபோது அவன் வைத்த கோரிக்கை ஒட்டுமொத்த சிறைச்சாலையையும் அதிர்ச்சியில் உறைய வைத்தது. என் வாழ்வின் கடைசி இரவை மனமுவந்து என் மனைவியாகச் சம்மதிக்கும் ஒரு கன்னிப் பெண்ணுடன் கழிக்க விரும்புகிறேன். கோவிலில் அறிவிக்கச் செய்யுங்கள். யாராவது ஒரு பெண் இதற்குத் தயாரா என்று கேட்டான். காவல்துறையினர் ஒருவரையொருவர் வாயடைத்துப் பார்த்தனர். அவனது இந்த ஆசையை உண்மையிலேயே நிறைவேற்ற முடியுமா? அந்த பெண் எங்கிருந்து வருவாள்? திருமணம் நடந்தால் கூட அன்றிரவு என்ன நடக்கும்? என் பெயர் இன்ஸ்பெக்டர் ராகினி. எனக்கு வயது 25. என் வாழ்க்கையின் பெரும் பகுதி நீதிமன்றங்கள், காவல் நிலையங்கள் மற்றும் இந்த சிறைச் சுவர்களுக்குள்ளேயே கழிந்துள்ளது. நான் எண்ணற்ற மனித முகங்களை கண்டுள்ளேன். சில மென்மையானவை, சில கடினமானவை, சில அப்பாவியாகத் தோற்றமளிப்பவை, சில கல் நெஞ்சம் கொண்டவை. ஆனால் 79ஆம் எண் கைதி அருண் என்னை ஒரு வித்தியாசமான குழப்பத்தில் ஆழ்த்திவிட்டான். அவன் ஒரு சாதாரண குற்றவாளியைப் போலத் தெரியவில்லை. அவன் கண்களில் ஆழமான சோகமும் முகத்தில் எல்லாவற்றையும் உணர்ந்திருந்தும் அமைதியாக அமர்ந்திருப்பது போன்ற ஓர் அமைதியும் இருந்தது. அவனுக்கு வெறும் 19 வயதுதான் ஆகியிருந்தது. உலகத்தை முழுமையாகக் கூட பார்க்காத ஒரு இளைஞன் உலகை விட்டு பிரிய வேண்டியுள்ளதே என்ற எண்ணம் என் இதயத்தில் ஈட்டி போல் தைத்தது. அவன் அதிகம் பேச மாட்டான். சொற்கள் இருந்தாலும் அவை பயனற்றவை என்பது போலவோ அல்லது அவன் பேச விரும்பவில்லை என்பது போலவோ இருந்தது. அருண், மரண தண்டனை விதிக்கப்படும் அளவுக்கு நீ என்ன தவறு செய்தாய் என்று பலமுறை கேட்க என் மனம் துடித்தது. ஆனால் அவன் முகத்தில் படர்ந்திருந்த சோர்வு என் உதடுகளை மூடியது. காவல்துறையில் என் பணி என்னை ஒரு கடுமையான மனதுடையவளாக மாற்றிவிட்டது. இருப்பினும் 79ஆம் எண் கைதிக்கு முன்னால் என் மனதில் ஒரு மென்மை விழித்துக் கொண்டது. கைதிகளுடன் தனிப்பட்ட உறவு வைத்துக் கொள்வது இங்கு தடை செய்யப்பட்டுள்ளது. சட்டம் கடுமை நிறைந்தது என்பதை நான் அறிவேன். இருந்த போதிலும் இந்த இளைஞன் உண்மையிலேயே குற்றவாளியா அல்லது சூழ்நிலையின் பலியா என்ற கேள்வி என் மனதிற்குள் திரும்பத் திரும்ப எழுந்தது. இந்தச் சிந்தனைக்கு நடுவில்தான் இன்று எனக்கு ஒரு சிறப்புக் கட்டளை வந்தது. அது அருணின் கடைசி ஆசையுடன் மட்டுமல்லாமல் வரவிருக்கும் சில நாட்களில் எங்கள் முழுச் சிறைச்சாலையையும் அசைக்கப் போகும் ஒரு கட்டளை. இன்னும் 2 நாட்களில் 79ஆம் எண் கைதிக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருந்தது.
இந்த காலகட்டத்தில் தனது தாயையும் தந்தையையும் கடைசியாகச் சந்திக்க அவனுக்கு அனுமதி கிடைத்தது. இந்த கேட்டவுடன் என் மனதில் ஒருவிதமான அமைதியின்மை பரவியது. சிறைச்சாலையில் கடுமை என்பது பொதுவான ஒன்று. ஆனால் அன்று அந்தச் சூழலில் சோகமும் பயமும் கலந்த ஓர் உணர்வு நிலவியது. மரண தண்டனை பெற்ற ஒவ்வொரு கைதிக்கும் கடைசி ஆசையை வெளிப்படுத்த உரிமை உண்டு என்பதை நான் அறிவேன். அது ஒரு விசேஷ உணவாக இருக்கலாம், சந்திப்பாக இருக்கலாம், அல்லது வேறு எந்த விருப்பமாகவும் இருக்கலாம். ஆனால் அருண் பின்னர் வைத்தது போன்ற இவ்வளவு விசித்திரமான கோரிக்கையை யாரும் வைத்ததில்லை. மெலிந்த ஆனால் உறுதியான பையனான அருண் தனது தாயை சந்தித்த போது அது இதயமுருகும் காட்சியாக இருந்தது. அத்தாய் தன் மகனை கட்டிப்பிடித்துக் கதறி அழுதாள். நீ நிரபராதி என்ற அவளது நம்பிக்கை என் மனதை உலுக்கியது. தண்டனை வழங்கப்பட்டுவிட்ட பிறகும் ஒருவேளை ஏதாவது அதிசயம் நிகழாதா என்ற முழு நம்பிக்கையில் அந்த தாய் இருந்தாள். அதே நாளில்தான் அருணிடம் அவனது கடைசி ஆசையை கேட்கும்படி எனக்கு உத்தரவிடப்பட்டது. அவன் தனது குடும்பத்துடன் சிறிது நேரம் கேட்கலாம் அல்லது ஒரு சாதாரண விருப்பத்தை வெளிப்படுத்தலாம் என்று நான் நினைத்தேன். ஆனால் நான் அவனருகில் சென்றபோது அவன் முகத்தில் ஒரு விசித்திரமான நிம்மதி இருந்தது. நான் மெதுவாகக் கேட்டேன், அருண், உனக்கு ஏதாவது கடைசி ஆசை இருக்கிறதா? சொல், அதை நிறைவேற்ற முயற்சிப்போம். அவன் என்னை பார்த்தான். ஒரு கணம் அமைதியாக இருந்தான். பிறகு, எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது. அதை நிறைவேற்றுவதாக நீங்கள் உறுதியளிக்க வேண்டும் என்றான். இது ஒவ்வொரு கைதியின் உரிமை. உனது ஆசையை நிறைவேற்ற எல்லா முயற்சிகளும் எடுக்கப்படும் என்று நான் பதிலளித்தேன். அவன் யாரையாவது சந்திக்க விரும்புகிறான் என்று நான் நினைத்தேன். ஆனால் நான் அவனை SP ஐயாவிடம் அழைத்துச் சென்றபோது அவர் மென்மையாக, மகனே, உன் கடைசி ஆசை என்ன என்று கேட்டார். அப்போது அவனது உதடுகளிலிருந்து வெளிப்பட்ட வார்த்தைகள் ஒட்டுமொத்த அறையையும் ஸ்தம்பிக்க வைத்தன. அருண் சொன்னான், என் வாழ்நாளில் முதல் முறையாகவும் கடைசியாகவும் நான் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். தூக்கிலிடுவதற்கு முன்பு என் மனைவியுடன் ஒரே ஒரு இரவு இருக்க விரும்புகிறேன். அருணின் பேச்சைக் கேட்டதும் அறையில் மயான அமைதி நிலவியது. SP ஐயாவும் மற்ற அதிகாரிகளும் ஆச்சரியத்தில் ஒருவரையொருவர் பார்த்துக் கொண்டனர். சில கணங்களுக்குப் பிறகு SP ஐயா தீவிரத்துடன், மகனே, திருமணத்தை நாங்கள் நடத்தி வைக்க முடியும். ஆனால் 2 நாட்களில் உனக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என்று எல்லோருக்கும் தெரிந்திருக்கும்போது எந்தப் பெண் உன்னை திருமணம் செய்து கொள்வாள் என்று யோசித்துப்பார். நீ ஏழைக் குடும்பத்தைச் சேர்ந்தவன். உன்னிடம் செல்வம் இல்லை, செல்வாக்கும் இல்லை. ஒரு நாள் மட்டும் மணமகளாக இருக்க ஒரு பெண் ஏன் தன் வாழ்க்கையை வீணாக்க வேண்டும் என்று கேட்டார். அருண் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். அவனது முகத்தில் விசித்திரமான அமைதி இருந்தது. பின்னர், ஐயா, நான் என் முடிவில் உறுதியாக இருக்கிறேன். இதுதான் என் கடைசி ஆசை என்றான். SP ஐயா சற்று கோபத்துடன், வேறு ஏதாவது ஆசை கேள். உணவு, யாரையாவது சந்திப்பது அல்லது எங்காவது செல்வது திருமணம் சாத்தியமில்லை என்றார். அருண் மெல்லிய குரலில் சொன்னான், ஐயா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என் திருமணம் தானாகவே நடக்கும். நீங்கள் ஒரு காரியம் மட்டும் செய்யுங்கள். அம்பிகா நகரில் உள்ள கோவிலில் கைதி அருண் தன் மரண தண்டனைக்கு முன் ஒரு நாள் மட்டும் திருமணம் செய்ய விரும்புகிறான். மனமுவந்து அவனது மனைவியாகச் சம்மதிக்கும் எந்தப் பெண்ணும் வரலாம் என்று அறிவிப்புச் செய்யுங்கள். இதைக் கேட்ட நான் தன்னை அறியாமல் அதிர்ச்சி அடைந்தேன். அறை முழுவதும் அமைதி பரவியது. ஒரு கைதி எப்படி இவ்வளவு விசித்திரமான நிபந்தனையை வைக்க முடியும் என்று எல்லோருடைய முகத்திலும் ஆச்சரியம் தெரிந்தது. எங்கள் அமைதியைக் கலைத்து அருண் சொன்னான், ஏதாவது ஒரு பெண் சம்மதித்தால் அவளை தடுக்காதீர்கள். இல்லையென்றால் நான் வேறு எந்த ஆசையையும் கேட்க மாட்டேன். வேண்டுமானால் இப்போதே எனக்கு தூக்குத் தண்டனை நிறைவேற்றலாம். அவனது கண்களில் இருந்த உண்மை யாராலும் மறுக்க முடியாததாக இருந்தது. எஸ்பி ஐயா தோள்களை குலுக்கிக் கொண்டு, சரி, அறிவிப்பு செய்யச் சொல்கிறோம். ஆனால் எந்தப் பெண்ணும் வரமாட்டாள் என்று எங்களுக்குத் தெரியும். இப்படிப்பட்ட நிபந்தனையுடன் யார் திருமணம் செய்வார்கள் என்றார். அதே மாலை சிறைக்கு அருகிலுள்ள கோயிலிலிருந்து அந்த அறிவிப்பு ஒலித்தது. 79ஆம் எண் கைதி அருண் தனது கடைசி ஆசையாக ஒரு நாள் மட்டும் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார். மனமுவந்து சம்மதிக்கும் எந்தப் பெண்ணும் சிறை நிர்வாகத்தை தொடர்பு கொள்ளலாம். இந்த அறிவிப்பு அம்பிகா நகர் முழுவதும் பரவியது. ஆனால் எங்கள் மனதில் யாரும் வரமாட்டார்கள் என்ற எண்ணம்தான் இருந்தது. ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த அருண் புகழோ அந்தஸ்தோ இல்லாதவன். அவனை ஒரு மணமகனாக யார் ஏற்றுக்கொள்வார்கள்? எங்களுக்கு இது ஒரு வேடிக்கையாகத் தோன்றியது. ஆனால் அறிவிப்பு வெளியான ஒரு மணி நேரத்திற்குப் பிறகு ஒரு சிப்பாய் மூச்சிரைக்க என் அலுவலகத்திற்கு வந்தான். மேடம், சிறைச்சாலையின் வாசலில் ஒரு பெண் மணப்பெண் உடையில் ஒரு அர்ச்சகருடன் காத்திருக்கிறாள். இந்தச் செய்தியைக் கேட்டதும் எஸ்பி ஐயாவும் நானும் அதிர்ச்சியில் உறைந்து போனோம். நாங்கள் விரைவாக வெளியே வந்தபோது அங்கே 17 அல்லது 18 வயது மதிக்கத்தக்க மிகவும் மென்மையான தோற்றம் கொண்ட ஒரு பெண் நின்றாள். அவள் சிவந்த திருமண ஆடையை அணிந்திருந்தாள். முழுவதுமாக அலங்கரிக்கப்பட்டிருந்தாள். ஆனால் அவள் முகத்தில் விசித்திரமான அமைதியும் உறுதியும் குடிகொண்டிருந்தன. அவளுடன் திருமணப் பதிவேட்டை வைத்திருந்த ஒரு வயதான அர்ச்சகரும் நின்றிருந்தார். எஸ்பி ஐயா கடுமையான தொனியில் கேட்டார், அர்ச்சகரே, என்ன நடக்கிறது இது? இந்த பெண் யார்? அவர் பணிவுடன் பதிலளித்தார், ஐயா, இந்த பெண் என்னிடம் தானாக வந்தாள். அருணை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாகச் சொன்னாள். மகளே, அவன் மரண தண்டனை கைதி. ஏன் உன் வாழ்க்கையை வீணடிக்கிறாய் என்று நான் பல வழிகளில் எடுத்துரைத்தேன். ஆனாலும் அவள் கேட்கவில்லை. இது என் முடிவு, நான் அவனை உண்மையாகக் காதலிக்கிறேன் என்று சொன்னாள். அவள் சொன்னதைக் கேட்டு என் உடல் முழுவதும் ஒரு நடுக்கம் ஓடியது.
சிறைச்சாலையின் முற்றம் முழுவதும் அமைதி சூழ்ந்தது. எங்களால் அதை நம்பவே முடியவில்லை. அருணை யாரோ ஒருவர் இவ்வளவு ஆழமாக விரும்புகிறார்களா? தன் வாழ்க்கையின் மரியாதையையும் எல்லாவற்றையும் இழக்கத் தயாராக இருக்கிறாரா என திகைத்தேன். ஆனாலும் கைதியின் கடைசி ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று சட்டம் சொன்னது. அதன்படி நாங்கள் அனுமதி அளித்தோம். அர்ச்சகரை உள்ளே அழைத்தோம். அருண் தனது அறையிலிருந்து வெளியே அழைத்து வரப்பட்டான். சிறை அலுவலகத்தில் மிகச் சுருக்கமான சடங்குகளுடன் அவர்களின் திருமணம் செய்து வைக்கப்பட்டது. திருமணம் முடிந்த பிறகு அருண் புன்னகையுடன் சொன்னான், இப்போது நீங்கள் கொடுத்த வாக்கின்படி என் மனைவியை என்னுடன் அனுப்பி வைக்கலாம். அவளுடன் நான் சில விஷயங்களை பேச வேண்டும். ஒரே ஒரு இரவுதான் விஷயம். அவனது பேச்சைக் கேட்ட நான் திடுக்கிட்டேன். ஆனால் SP ஐயா அமைதியாகத் தலையசைத்தார். நான் மணப்பெண்ணை அருணின் அறை வரை அழைத்துச் சென்றேன். கதவை பூட்டிவிட்டு வெளியே வந்தேன். ஒருவேளை அவள் சிறிது நேரத்தில் வெளியே வந்து விடுவாள் என்று நினைத்தேன். ஆனால் நேரம் கடந்து கொண்டே சென்றது. உள்ளே இருந்து மெல்லிய முணுமுணுக்கும் சலசலப்புச் சத்தங்கள் கேட்டன. யாரோ எதையோ அவிழ்க்க முயற்சிப்பது போல் இருந்தது. நான் சற்று உற்றுக் கவனித்தேன். எனினும் நிதானமாக திரும்பி அலுவலகத்திற்குச் சென்று விட்டேன். இரவு ஆழமாகிக் கொண்டே போனது. திடீரென்று சிறைச்சாலையின் சூழல் ஒரு அலறலால் அதிர்ந்தது. நான் ஓடிச் சென்று அருணின் அறையை அடைந்தேன். கதவை திறந்தபோது அந்த பெண் மணப்பெண் உடையில் நின்றாள். முகத்திரை, கூந்தல் விலகியிருந்தது. மூச்சு சீரற்று உடல் முழுவதும் நடுங்கிக் கொண்டிருந்தது. நான் ஆச்சரியத்துடன் கேட்டேன், என்ன நடந்தது? நீ உன் விருப்பப்படிதானே திருமணம் செய்து கொண்டு வந்தாய். இப்போது என்ன மாறிவிட்டது? அவள் நடுக்கமான குரலில் சொன்னாள், என்னை இங்கிருந்து வெளியேற்றுங்கள். நான் இங்கு இருக்க விரும்பவில்லை. நான் கிண்டலான தொனியில் கேட்டேன், ஏன்? காதலின் போதை இறங்கிவிட்டதா? அல்லது இப்போது நடக்கப் போகும் முடிவின் பயம் வந்துவிட்டதா? ஆனால் அவள் மௌனமாக நின்றாள். தன் ஆடையின் முந்தானையை கைகளில் இறுக்கிப் பிடித்திருந்தாள். முகத்தில் ஏதோ ஒரு பயங்கரமான கனவில் இருந்து விடுபட்டவள் போல் ஒரு பயம் தெரிந்தது. நான் கதவைத் திறந்ததும் அந்த பெண் மின்னல் வேகத்தில் வெளியேறினாள். எதுவும் பேசாமல் வேகமாகச் சென்று விட்டாள். நான் மீண்டும் அறையை பூட்டிவிட்டு என் அலுவலகத்திற்கு வந்து அமர்ந்தேன். இரவு முழுவதும் சிந்தனையில் மூழ்கியிருந்தேன். பின்னர் சோர்வு காரணமாகத் தூங்கிப் போனேன். விடிந்ததும் ஒரு புயல் வரப்போகிறது என்பது எனக்குத் தெரிந்திருக்கவில்லை. சூரியன் உதிக்கும்போதே SP ஐயா கோபத்துடன் என் அலுவலகத்திற்குள் நுழைந்தார். இன்ஸ்பெக்டர் ராகினி, உடனே போய்ப்பார். அருண் எங்கே?
நான் ஆச்சரியத்துடன் சொன்னேன். ஐயா, அவன் தன் அறையில்தான் இருப்பான், போய் பார் என்று அவர் கர்ஜித்தார். என் இதயத் துடிப்பு அதிகரித்தது. நான் ஓடிச் சென்று அருணின் அறை கதவை அடைந்தேன். கதவில் நின்று அருண் வெளியே வா என்று சத்தமிட்டேன். ஆனால் உள்ளே இருந்து எந்த பதிலும் இல்லை. என் நெற்றியில் வியர்வை வழிந்தது. நான் ஜன்னல் வழியாக எட்டிப் பார்த்தேன். உள்ளே ஒருவன் ஆணுடையில் சுவரருகே படுத்திருந்தான். நான் கதவைத் திறந்தேன். உள்ளே சென்று அந்த உருவத்தை திருப்பினேன். என் காலடியில் இருந்த பூமி விலகுவது போல் உணர்ந்தேன். நேற்று மணப்பெண்ணாக வந்த அதே பெண்தான் அது. இப்போது அவள் அருணின் ஆடையை அணிந்து மயங்கிக் கிடந்தாள். என் கைகள் நடுங்கின. SCB ஐயாவும் அங்கே வந்து சேர்ந்தார். இந்த காட்சியைக் கண்டதும் அவர் உருமினார். இது என்ன வேடிக்கை? அருண் எங்கே? என்னால் எதுவும் பேச முடியவில்லை. அவர் கத்தினார். உன் கவனக்குறைவு சிறையின் அமைப்பையே உலுக்கிவிட்டது. மரண தண்டனை கைதி ஒருவன் தப்பிவிட்டான். நான் அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தேன். அருண் ஒரு தந்திரத்தைச் செய்திருக்கிறான். அது எங்களை முற்றிலும் குருடர்களாக்கிவிட்டது என்பதை நாங்கள் அனைவரும் உணர்ந்தோம். அவன் மணப்பெண் உடையில் சிறையிலிருந்து தப்பிவிட்டான். இந்த பெண் ஒருவேளை அவனது கூட்டாளி. அவனுக்காக திட்டமிட்டே தன்னை பலி கொடுத்திருந்தாள். அந்த பெண்ணுக்கு சுயநினைவு வந்தபோது அவள் மிகவும் எச்சரிக்கையாகவும் நம்பிக்கையுடனும் பேசினாள். நீங்கள் அருணுக்கு அநீதி இழைத்தீர்கள். அவன் மரண தண்டனைக்கு தகுதியானவன் அல்ல. நான் கோபத்துடன் சொன்னேன். அதற்கான முடிவை நீதிமன்றம் எடுக்கும். அவள் மெல்லிய புன்னகை செய்தாள். முடிவை நேரம் எடுக்கும். அவன் நிரபராதி என்பதை நேரம் நிரூபிக்கும். SB ஐயா கடுமையாக உத்தரவிட்டார். அருணை உடனே தேடுங்கள். நாம் அவனை கண்டுபிடிக்காவிட்டால் அதன் விளைவு பயங்கரமாக இருக்கும். சிறைச்சாலை முழுவதும் பரபரப்பு உண்டானது. மரண தண்டனை கைதி ஒருவன் எங்களை ஏமாற்றிவிட்டு தப்பி ஓடிவிட்டான். SB ஐயா கோபத்தில் கொந்தளித்தார். என் இதயம் வேகமாகத் துடித்தது. இவ்வளவு பெரிய தவறை நான் எப்படிச் செய்தேன் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எங்கள் கண்களில் மண்ணைத் தூவிய ஒருவனை நான் நம்பிவிட்டேன். உண்மையை வரவழைப்பதும் அருணைத் தேடுவதும் சாத்தியமற்றது. அவன் பல மணி நேரத்திற்கு முன்பே தப்பிச் சென்றிருக்கிறான். நான் கடுமையான குரலில் சொன்னேன், பார் பெண்ணே, இப்போது உன்னிடம் கேள்விகள் கேட்கப்படும். நீ உண்மையை சொல்லவில்லை என்றால் அதன் விளைவு நல்லதாக இருக்காது. அவள் எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது போல் முற்றிலும் நிம்மதியாக இருந்தாள். அவள் சொன்னாள், அருண் பற்றிய உண்மைகள் அனைத்தையும் நான் சொல்கிறேன். நான் கூர்ந்து கவனித்தேன். அவளது முகத்தில் பதட்டமோ வருத்தமோ இல்லை. நான் கேட்டேன், அவன் உண்மையிலேயே உன் அண்ணனா? நீங்கள் இருவரும் இந்த நாடகத்தை அரங்கேற்றினீர்களா? அவள் சில கணங்கள் அமைதியாக இருந்தாள். பிறகு மெதுவாகச் சொன்னாள், இல்லை, அவன் என் உடன் பிறந்த அண்ணன் இல்லை. எனக்குள் கோப அலைகள் ஓடின.
அப்படியானால் நீ ஏன் இதையெல்லாம் செய்தாய்? நீ ஏன் அவனை திருமணம் செய்தாய்? நீங்கள் இருவரும் சிறை நிர்வாகத்தை முட்டாளாக்கி விட்டீர்கள். அருண் தப்பி ஓடிவிட்டான். ஆனால் நினைவில் கொள், நாங்கள் அவனை கண்டுபிடிப்போம். அவள் என் கண்களை பார்த்துக் கேட்டாள், நீங்கள் தவறு செய்கிறீர்கள். அவன் ஓடிப்போகவில்லை. அவன் திரும்பி வருவான். நான் திகைத்துப் போனேன். உனக்கு இவ்வளவு நம்பிக்கை எப்படி? ஏனென்றால் எங்குச் செல்ல வேண்டும், எப்போது திரும்ப வேண்டும் என்பது அவனுக்குத் தெரியும். இப்போது அவன் என் கணவன். அவன் என்னை தனியே விட்டுச் செல்ல மாட்டான். அவள் குரலில் அப்படி ஒரு நம்பிக்கை இருந்தது. ஒரு கணம் என் மனமும் தடுமாறியது. நான் கடுமையான குரலில் கேட்டேன், உனக்கு இவ்வளவு நம்பிக்கை ஏன்? அவள் சொன்னாள், நீங்கள் என் முழு கதையையும் கேட்டால் ஒருவேளை உங்கள் முடிவு மாறலாம். அப்போதுதான் உண்மையான குற்றவாளி யார், அருண் ஏன் இதைச் செய்தான் என்று உங்களுக்கு புரியும். நான் மௌனமாகிவிட்டேன். அந்த பெண் இன்னும் தன் நிலையில் உறுதியாக இருந்தாள். ஒரு பெரிய உண்மையை மறைத்து வைத்திருப்பவளைப் போல. பிறகு அவள் மெதுவாகச் சொன்னாள், என் பெயர் பிரியா. என் அக்காவுக்கு அருணுடன் நிச்சயதார்த்தமாகியிருந்தது. பிரியா பேசத் தொடங்கினாள். அருண் சிறு வயதிலிருந்தே தைரியமான, அச்சமற்ற பையன். யாரிடமும் அவன் பின்வாங்கிய தருணம் இருந்திருக்காது. அவன் என் தந்தையின் அத்தையின் மகன், அதாவது என் அத்தை மகன். அப்பாவுக்கு அவன் மீது மிகுந்த பாசம் இருந்தது. என் அக்காவுக்கு அருணுடன் நிச்சயதார்த்தம் செய்தபோது அவன் எங்கள் குடும்பத்தின் ஒரு அங்கமாகிவிட்டான். நான் அமைதியாக அவள் பேசுவதைக் கேட்டுக்கொண்டிருந்தேன். பிரியாவின் குரலில் வலியும் பெருமையும் கலந்திருந்தது. எங்கள் கிராமம் ரத்தன்கர் சிறியது. ஆனால் அங்கிருந்த சூழ்நிலை விசித்திரமானது. ஒரு இரவு அருண் அண்ணா எங்கள் அத்தையின் மகளைச் சந்திக்க வந்தார். அன்று இரவு அப்பா வீட்டில் இல்லை. நாங்கள் இரண்டு சகோதரிகள் மட்டுமே தனியாக இருந்தோம். நான் உள்ளே சமையலறையில் தேநீர் தயாரித்துக் கொண்டிருந்தேன். அருண் அண்ணாவும் அக்காவும் வேறு அறையில் பேசிக் கொண்டிருந்தார்கள். எல்லாம் சாதாரணமாக நடந்து கொண்டிருந்தது. திடீரென்று கதவு பலமாக தட்டப்படும் சத்தம் கேட்டது. அந்த தருணத்தை நினைவு கூர்ந்த போது பிரியாவின் குரல் நடுங்கியது. நான் கதவு வழியாக எட்டிப் பார்த்தேன். 3-4 ரவுடிகள் அங்கே நின்றிருந்தார்கள். அவர்களின் முகங்களில் கொடூரம் தெரிந்தது. அவர்களில் ஒருவன், இப்போதுதான் உங்கள் வீட்டுக்குள் ஒரு இளைஞன் வந்திருக்கிறான் என்று எங்களுக்குத் தெரியும். அவனை வெளியே அனுப்புங்கள் என்றான். எனக்கு பயமாகிவிட்டது. அப்பா வந்துவிடக்கூடாதே, அல்லது ஏதேனும் சத்தமாகிவிடக்கூடாதே என்று நினைத்தேன். சத்தம் கேட்டு அருண் உடனே வெளியே வந்தார். உள்ளே செல்லும்படி எனக்குச் சைகை செய்தார். நான் என் அறைக்குள் சென்று கதவை பூட்டிவிட்டு காது வைத்துக் கேட்டேன்.
வெளியே அருண் அந்த ரவுடிகளுக்கு முன்னால் தைரியமாக நின்று கொண்டிருந்தார். அவர்களில் யாரோ ஒருவர் தரக்குறைவான ஒன்றை பேசினார். ஆனால் அருண் பதட்டப்படாமல் நிதானத்தை கடைபிடித்தார். அவர் நினைத்திருந்தால் அவர்கள் அனைவரையும் அடித்து விரட்டியிருக்கலாம். ஆனால் அவர் தனியாக இருப்பதாகவும் உள்ளே நாங்கள் இரண்டு பலவீனமான சகோதரிகள் இருப்பதாகவும் அவருக்குத் தெரியும். அருண் அண்ணா அவர்களிடம் சாந்தமாகப் பேசி எப்படியோ அவர்களை திருப்பி அனுப்பினார். அன்றிரவு அவர் வெகுநேரம் கதவருகே அமர்ந்திருந்தார். ஒரு ஆபத்துக்கு காவல் காப்பது போல என் கண்கள் கலங்கின. அப்போதுதான் அருண் வெறும் தைரியமானவன் மட்டுமல்ல, மற்றவர்களின் மானத்தைக் காக்கும் மனிதன் என்பதையும் நான் முதன்முறையாக உணர்ந்தேன். இதே இரவுதான் வரவிருக்கும் புயலின் முதல் அறிகுறி என்று எங்களுக்குத் தெரியாது. பிரியா ஒரு ஆழமான மூச்சு எடுத்து சொன்னாள். ஆனால் அது வெறும் ஆரம்பம்தான். அதன் பிறகு எங்கள் வாழ்க்கை ஒரு வேதனையாக மாறியது. தினமும் அதே 3-4 ரவுடிகள் எங்கள் வீட்டின் வெளியே வந்து நிற்பார்கள். அப்பா வேலைக்குச் சென்றவுடன் எங்களை தொந்தரவு செய்யத் தொடங்குவார்கள். நாங்கள் கதவுகளை மூடிவிடுவோம். ஆனால் பயம் மனதை விட்டுப் போகவில்லை. பிறகு ஒரு இரவு எல்லாம் மாறியது. அந்தச் சம்பவம் நடந்தது. பிரியாவின் குரல் நடுங்கியது. இரவின் இருளில் ஜன்னல் கண்ணாடிகள் உடையும் சத்தம் கேட்டது. யாரோ வலுக்கட்டாயமாக உள்ளே நுழைய முயற்சித்துக் கொண்டிருந்தார்கள். அருண் அண்ணாவும் அதே நேரத்தில் வீடு வந்து சேர்ந்திருந்தார். ஒரு ரவுடி ஜன்னலை தாண்டி உள்ளே குதிக்கப் போவதை தன் கண்களால் பார்த்தார். அவரால் மேலும் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. வெளியே வந்து அவர்களுடன் சண்டையிட்டார். நான் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தேன். பிரியாவின் வார்த்தைகள் என் இதயத்தில் பதிந்தன. அந்தச் சண்டை மிகவும் பயங்கரமானது, பிரியா சொன்னாள். அலறல் சத்தம் ஊர் முழுவதும் கேட்டது. என் அக்கா அவர்கள் நடுவில் சென்று விட்டார். அந்தச் சண்டையில்தான் அவர் கொல்லப்பட்டார். அருண் அண்ணாவின் கைகளால் ஒருவன் கொல்லப்பட்டான். ஆனால் அது கொலை அல்ல. அது எங்கள் மானத்தை காப்பாற்றும் சண்டை. பிரியாவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. உண்மையான குற்றவாளிகள் அந்த ரவுடிகள்தான். ஆனால் தண்டனை அருண் அண்ணாவுக்கு கிடைத்தது. நாங்கள் செல்வந்தர்களாக இருந்திருந்தால், எங்கள் பேச்சைக் கேட்க யாராவது இருந்திருந்தால், ஒருவேளை இது நடந்திருக்காது. இந்த உலகில் பலவீனமானவர்களுக்கு நீதி இல்லை மேடம். அருண் அண்ணா எந்த அப்பாவி இரத்தத்தையும் சிந்தவில்லை. அவர் தன் வீரத்தின் காரணமாகவே செயல்பட்டார். என்னால் எதுவும் பேச முடியவில்லை. பிரியா கண்ணீரை துடைத்துவிட்டுச் சொன்னாள். இது எல்லாம் அருணின் தாயின் திட்டம்தான். நான் ஸ்தம்பித்துப் போனேன். அவர் என்னிடம், நான் என் இரண்டாவது மகளையும் பலி கொடுக்கத் தயாராக இருக்கிறேன். ஆனால் என் மகனுக்கு தூக்குத் தண்டனை கிடைக்க விடமாட்டேன் என்று சொன்னார்.
ஆம், நான் பலி கொடுக்கப்பட்டேன். அருண் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக நான் அந்த திட்டத்திற்காக என்னை ஒப்புக் கொடுத்தேன். அவனது தாய் அவனை டெல்லியில் உள்ள ஒரு பெரிய வழக்கறிஞரிடம் அனுப்பினார். பல வருடங்களுக்கு முன் அருண் யாரின் உயிரை காப்பாற்றினானோ அதே வழக்கறிஞர்தான் அவர். அந்த வழக்கறிஞர் நீதிமன்றம் வந்து உண்மை வெளிச்சத்திற்கு வந்தது. அருண் தன் மானத்தை காக்கவே சண்டையிட்டார். அவர் எந்த குற்றமும் செய்யவில்லை என்பது நிரூபணமானது. நீதிமன்றம் அவரை மரியாதையுடன் விடுவித்தது. நான் சொல்வதைக் கேளுங்கள். பிரியாவின் கண்களில் ஒரு பிரகாசம் வந்தது. அருணுக்கு மரண தண்டனை இல்லை. அவன் விடுதலையாகிவிட்டான். நான் வெகுநேரம் மௌனமாக அமர்ந்திருந்தேன். பிரியா அங்கிருந்து சென்று விட்டாள். ஆனால் அவளது கதை என் மனதில் தங்கிவிட்டது. நான் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தேன். வானத்தில் மெல்லிய காலை வெளிச்சம் பரவிக் கொண்டிருந்தது. என் மனதிற்குள் நினைத்துக் கொண்டேன். சில கதைகள் காலப்போக்கில் அழிவதில்லை. அவை எப்போதும் இதயத்தின் ஒரு மூலையில் உயிருடன் இருக்கின்றன. இதுபோன்ற கதைகளை கேட்க நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.